மனுஷனுக்கு மனுஷன் பேசிக்கிற விஷயங்கள். அதனால வந்து அது வேணாம்ங்கிறதுனாலதான் தொழுகையை முடிக்கும் போது அஸ்ஸலாமு அலைக்கும்ங்கிறோம். எதனால அஸ்ஸலாமு அலைக்கும்ங்கிறோம்? மனுஷன் பேச்சை பேசி சொல் தொழுகையை முடிக்கிறோம்ல. அல்ல அல்ல அல்லாஹ்வோட பேசிக்கிட்டு இருந்த நம்ம தொழுகையை முடிக்கும் போது அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்றது காரணம் என்ன? இப்பதான் மனுஷன் நோக்கி நம்ம திரும்புறோம். அதனால வந்து சலாம் சொல்றது வந்து தொழுகையில சலாம் சொல்லக்கூடாது. மற்றபடி படுத்துக்கிட்டு இருக்கும்போது சலாம் சொல்லலாம், Quran ஓதிக்கிட்டு இருக்கும்போது சலாம் சொல்லலாம். ஏ கொஞ்சம் எடுத்துட்டு வளைக்கும் சொல்ல என்ன குடிமொழி போற போது Quran ஓதிக்கிட்டு இருந்தா என்ன செய்யலாம்? சலாம் சொல்லலாம். படிச்சுக்கிட்டு இருக்கும்போது சலாம் சொல்லலாம். எந்த நேரத்திலையும் இந்த மலஜலம் கழிக்கிற நேரமும் தொழுது கொண்டிருக்கிற நேரமும் தவிர மற்ற எல்லா நேரங்கள்லையும் சலாமும் சொல்லலாம், சலாத்துக்கு பதிலும் சொல்லலாம். அது மார்க்கத்துல தடை இல்லை. இதெல்லாம் கூடாதுன்னு யாராவது சொன்னாங்கன்னா அது Quran ல இருந்து காட்டணும், அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தாங்கன்னு காட்டணும். அல்லாஹ்வும் இதை தடுக்கல, அல்லாஹ்வுடைய ரசூலும் தடுக்க கிடையாது. அதனால சலாம் வந்து சாப்பிடும்போது அழகா நீங்க சலாம் சொல்லலாம். ஒரு சாப்பிட்டுட்டே இருக்கீங்க, ஒருத்தவங்க வர்றாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் வாங்கன்னு கூப்பிடலாம். அல்ல சாப்பிட்டு இருக்கும் அஸ்ஸலாமு அலைக்குங்கிறாங்க, வலைக்கும் சலாம்னு பதில் சொல்லலாம். சாப்பிடுறதுக்கும் சலாத்துக்கு பதில் சொல்றதுக்கும் எந்த விதமான தடையும் கிடையாது, சம்பந்தமும் கிடையாது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
சும்மா கேளுங்க கேளுங்க, அப்படி கேளுங்க கேளுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆம்பளை எல்லாம் அப்படி வந்து கேட்டா டபுள் என்ட்ரி தேவையில்லை, சிங்கிள்ல முடிஞ்சிடும்.
Thowheedh ஜமாத்தை சார்ந்த பெரும்பான்மையான மக்கள் கூடியிருக்கிற இந்த கூட்டத்திலே சுன்னத்துல் வல் ஜமாத்தை சார்பாக நான் இங்கு பேச வந்திருக்கிறேன். மதஹபின்படி விரல் அசைத்து தொழுகின்ற விரலை உயர்த்தி தாழ்த்தி விடுகின்றார்களே, அது அப்படி செய்யும் போது அந்த தொழுகை கூடிவிடுகிறது. இரண்டாவதாக தொப்பி அணிந்து தொழும் போது அந்த தொழுகை கூடிவிடுகிறது. ஆனால் தௌஹீத்வாதிகள் விரல் அசைதான் தொழுவோம் என்றும் தொப்பி அணியாமல் தொழுவோம் என்றும் அடம் பிடித்து பிரச்சனையை உண்டாக்குகின்ற காரணத்தினால் ஒரு சில மாலாக்களில், அதாவது பள்ளிகளில் இந்த பிரச்சனையை பெரிய விஸ்வரூபம் எடுத்து அது காவல்துறை நீதிமன்றம் வரை சென்று இது நமது சமுதாயத்தை பலவீனப்படுத்திக் கொண்டிருக்கின்றது. எனவே நமது சமுதாயம் இன்றைய நிலையில் கல்வியிலும் அதே சமயத்தில் பொருளாதாரத்திலும் மிகவும் பின்தங்கி இருக்கின்றோம். நம்முடைய முழு கவனம் அந்த விஷயத்தில் செல்லாமல் இது போன்ற சின்ன சின்ன விஷயங்கள் நாம் கவனத்தை செலுத்திக் கொண்டிருப்பது மிகவும் வருத்தத்திற்குரிய விஷயம். இரண்டாவதாக, அடிக்கடி நாம் பிரசங்கம் செய்யும் போது ஒற்றுமை என்னும் கயிற்றை பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளும் என்று சொல்கிறோம் ஒழிய நம்முடைய சமுதாயத்தின் ஒற்றுமைக்காக நாம் என்ன செய்திருக்கின்றோம் என்று நாம் சிந்திப்பது இல்லை. இரண்டாவதாக, இருவருடைய சண்டை ஏற்படும் போது அதை தீர்த்து வைப்பது மிகப்பெரிய இபாதத் என்று இருக்கும் போது இரண்டு வகுப்பார்கள் நடந்தக்கூடிய இந்த மறைமுக போர், அது எந்தவித முயற்சி கொண்டு நாம் மன சமாதானப்படுத்தாமல் இருக்கின்றோம். மூன்றாவதாக, இறந்து விட்டவர்களை பற்றி கேவலமாக பேசக்கூடாது என்று இருக்கும் போது இறந்துவிட்ட வலிமார்களை பற்றி ஏசுகின்றார்கள் ஒரு சிலர், அதுவும் வருத்தக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. எனவே எந்த பிரச்சனைக்கும் தீர்வு ஒன்று இருக்கின்ற பட்சத்தில் இந்த பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கும். எனவே நீங்கள் சுன்னத்துவல் ஜமாத்தார்களுக்கும் Thowheedh ஜமாத்தார்களுக்கும் இடையே சம சமரசம் செய்யும் பாலமாக இருந்து ஏன் அந்த முயற்சி இறங்கவில்லை என்பதுதான் என்னுடைய மனதில் உள்ள ஒரு ஆதங்கம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நிறைய கேள்விகள் அதுக்குள்ள அடங்கி இருக்கிறது. ஒண்ணு ஒன்னா நம்ம எடுத்துக்கொள்வோம். ஒண்ணு என்னன்னு சொன்னா, நம்ம ஒற்றுமையா நம்ம இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் கல்வி, வேலை வாய்ப்பு இதுல எல்லாம் நம்ம புறக்கணிக்கப்பட்டிருக்கிற காலத்துல நமக்குள்ள சண்டை சச்சரவு வராம இருப்பதற்காக வேண்டி நீங்க முயற்சி பண்ணலாமே. இந்த விரல அசைக்கிறது, தொப்பி போடுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை சொல்லி அதனால ஒரு பிரச்சனையை உண்டாக்கி ஒற்றுமையை குலைக்கலாமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. நிறைய கேள்வி கேட்டுக்கிறாங்க, ஒண்ணு ஒண்ணா எடுத்துக்கிடுவோம். இதை வந்து நம்ம இந்த கேள்வியானாலும் வேற கேள்வியானாலும் இதுக்கு விடை காண்பதற்கு முன்னால் ஒரு அடிப்படையை நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளணும். என்ன அடிப்படை என்று கேட்டா, அல்லாவும் ரசூலும் இது மாதிரி நமக்கு வழிகாட்டி இருந்தால் அதை நம்ம ஏத்துக்கலாம். அல்லாவும் ரசூலும் இந்த மாதிரி திங்க் பண்ணலன்னு வைங்க, அதை திங்க் பண்றது நம்ம குற்றமாகி போயிடும். இப்ப என்ன அடிப்படை நம்ம சொல்றோம்? சின்ன சின்ன விஷயங்கள், அதை விரல அசைக்கிறது சின்ன சின்ன விஷயம், தொப்பி போடுறது சின்ன விஷயம், இதுக்காக வேண்டி சண்டையை உண்டாக்கணுமா அப்படின்னு கேட்கறாங்கல்ல. இது இந்த வாதம் முதல்ல மார்க்கத்தில் சரியா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடைசி ஹஜ்ஜில ஒரு உரை நிகழ்த்துறாங்க. அது இருபத்தி மூணு வருஷத்தினுடைய பிரச்சாரம் இருக்கு பாருங்க, அது அப்படி ஜூஸ் எடுத்து மொத்த சாராம்சத்தையும் அன்னைக்கு சொல்றாங்க. அதுல அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? உங்களை நான் எச்சரிக்கிறேன். என்ன எச்சரிக்கிறேன்? உங்களை சிலை வணங்கக்கூடியவர்களாக சைத்தான் ஆக்க முடியாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க அல்லாஹ்வை நல்லா விளங்கிக்கிட்டீங்க, கல்லு மண்ணையெல்லாம் நீங்க வணங்கிட மாட்டீங்க, அதை வணங்க வச்சு உங்களை சைத்தான் கவுத்தவே மாட்டான். என்ன செய்வான் தெரியுமா? வலாக்கின் பிமா துஹக்கிரூன மின் ஆமாலிக்கும், உங்கள் அமல்கள்ல எதை சின்னது என்று நினைக்கிறீர்களோ அதுலதான் உங்களை கவுத்துவான் சைத்தான். எதுல கவுத்துவானா? பெரிய பெரிய விஷயங்கள்ல எல்லாம் உங்களை கவுத்த முடியாது, கரெக்டா இருந்துருவீங்க. ஒரு கல்லை கொடுத்து கல்லை வணங்குனா வணங்குவீங்களா? சூரியனுக்கு சைதா செய்யணும் செய்வீங்களா? மரத்துக்கு மரத்தை போய் கும்பிடுனா கும்பிடுவீங்களா? அதுல நீங்க கிளியர் ஆயிட்டீங்க. அதனால இந்த பெரிய விஷயங்கள்ல உங்களை வீழ்த்த இயலாது. எதுல சைத்தான் உங்களை வீழ்த்துவான்னு கேட்டா, எதை சின்னது என்று நினைக்கிறீர்களோ அதை செய்ய வச்சு, அதை செய்யாம இருக்க வச்சு உங்களை கவுத்தி போடுவான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கடைசி எச்சரிக்கை என்ன? சின்னது பெருசு என்று மார்க்கத்தை நீங்க பார்க்க கூடாது. இது ஒரு அடிப்படை. அதே மாதிரி சொன்னார்கள், லா தஹகிரன்ன மினல் மஅரூஃபி ஷையா, நல்ல காரியங்கள்ல எந்த ஒன்றையும் அற்பம் என்று நினைக்காதே.
விரல் ஆட்டுறதா இருந்தாலும் சரி, நகம் வெட்டுறதா இருந்தாலும் சரி, நல்ல காரியத்துல எந்த ஒன்னையும் இதானே, இது ஒண்ணும் பிரச்சனை இல்லையே, விட்டுருவோமே என்று எந்த ஒரு நல்ல காரியத்தையும் அற்பம் என்று நினைக்க கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கைடு பண்றாங்க, வழிகாட்டுறாங்க. இதுல என்ன விளங்குது? மார்க்கத்துல ஒரு காரியம் இருக்குதா இல்லையான்னு நீங்க பார்க்கணுமே தவிர சின்னதா பெருசான்னு நீங்க பார்க்கவே கூடாது. நான் கேட்கிறேன், மார்க்கம் இருக்கட்டும், தனியா இருக்கட்டும், உலக விஷயங்கள்ல நீங்க எப்படி நடப்பீங்களா? நீங்க ஒரு பெரிய வியாபாரி, பெரிய வியாபாரி என்ன லட்சக்கணக்கான ரூபாய் முதலீடு பண்ணி வியாபாரம் பண்றீங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒரு மூட்டை சீனி கேட்கறான், ஒரு மூட்டை சீனி கேட்டா ஒரு மூட்டை சீனி கொடுப்பீங்க. ஒரு அஞ்சு கிலோ சீனி வேணும்னு கேட்கறான், சின்னதெல்லாம் அங்க வராத அப்படி சொல்லுவீங்களா? அதையும் விற்பீங்களா? அதையும் தான் விற்பீங்க. ஒரு அரை கிலோ சீனி தான்னு கேட்கறான், அரை கிலோ விட்டா ஐம்பது காசு கிடைக்கும்னா அதையும் தான் நீங்க விற்பீங்க. அப்ப வந்து நம்ம வியாபாரத்துல நம்ம என்ன பாக்குறோம்? பெருசுண்டா சின்னதுக்கு வராத. கடை வச்சிருந்தான்னு சொன்னா குண்டூசியும் தான் விற்பான். ஒரு சாம்பிள் சோப்பு ஒரு ரூபாய்க்கு உள்ள சாம்பிள் சோப்பு கேட்டா சின்னது அந்த கடைக்கு போ நம்ம சொல்லுவோமா? சாம்பிள் சோப்பு கேட்டா சாம்பிள் சோப்பு விற்க தான் செய்வோம். ஒரு மூட்டை மிளகா கேட்டா மூட்டையும் கொடுப்போம். ஐம்பது காசுக்கு மிளகா கொத்தமல்லி தாண்டு கேட்டா அதையும் விடத்தான் மாட்டோம். ஒரு வியாபாரம் செய்யக்கூடிய நேரத்தில் நீங்க என்ன பண்றீங்க? சின்னது வேணும், பெருசு வேணும், மூட்டையும் வேணும், கிலோவும் வேணும், எல்லாம் வேணும் நினைக்கிறீங்கல்ல. ஒரு கிலோ கத்திரிக்காய் விற்பீங்க, நூறு கிராமுக்கு விற்க தான் செய்வீங்க. ஐம்பது காசு கருவேப்பிலையும் விற்க தான் செய்வீங்க. அப்ப உங்க வியாபாரத்துல மட்டும் நீங்க எப்படி இருக்கிறீங்க? ஒரு சின்னதை கூட விடக்கூடாதுன்றீங்களா இல்லையா? ஒரு பரீட்சையில மாணவன் உட்கார்ந்து இருக்கிறான். மாணவன் உட்கார்ந்து இருக்கிறானா, ஒரு கேள்விக்கு இருபது மார்க் நம்பர் கொடுத்திருக்காங்க, இன்னொரு கேள்விக்கு பத்து மார்க் கொடுத்திருக்கிறான், மீதி கேள்விக்கெல்லாம் ரெண்டு மார்க், ஒன்றரை மார்க், முக்கால் மார்க்குன்னு கொடுத்துருக்காங்க. இவன் எடுத்துக்கிட்டு சின்னதெல்லாம் நமக்கு தேவையில்லை அப்படின்னு விட்டுவிட்டு இருபதையும் பத்தையும் எழுதிட்டு வந்தா நீ தேர முடியுமா? இருபதையும் எழுதணும், பத்தையும் எழுதணும், ஒன்றையும் தான் எழுதணும், ரெண்டும் தான் எழுதணும். அப்பதான் வந்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் அல்லது ஸ்கூல் ஃபர்ஸ்ட் அல்லது கொஞ்சம் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் அதெல்லாம் வர்றது என்ன பண்ணணும்? ஒரு பரிசையில உட்கார்ற மாணவன் இப்படி திங்க் பண்ணுவான? மார்க்கத்துக்கு மட்டும் என்ன இப்படி பாக்குறீங்க? மார்க்கத்துக்கு மட்டும் நம்ம எப்படி பாக்குறோம்? சின்னது இது பெருசு அப்படி பாக்குறீங்களா? உங்க துன்யாவுல என்னைக்காவது பாத்துக்கிறீங்களா? பெருசையும் தான் பாக்குறீங்க, சின்னதையும் தான் பாக்குறீங்க. ஏன் சோத்துல உட்கார்ந்து என்ன பண்றீங்க? பெருசை மட்டும் சோத்தை மட்டும் வை, ஊர்வாயை தள்ளிக்கிட்டு போ, ஊர்வாய் சின்னது அப்படி சொல்லுவீங்களா? அப்ப ஊர்வாயும் வை, அரிசியும் வை, மீனையும் வை, கருவேப்பிலையும் வை, கொத்தமல்லி எல்லாம் செய்கிறீங்களா இல்லையா? அப்போ சாப்பிடும் போது என்ன பண்றோம்? சின்னது பெருசு எழுபத்தி ரெண்டு வெரைட்டி வச்சு பெருசா தின்னுபிட்டு சின்னதை விடுறோமா? அப்ப நம்ம சாப்பிடும் போது பெருசு சின்னது பார்க்க மாட்டேங்கிறோம், வியாபாரம் பண்ணும் போது பெருசு சின்னது பார்க்க மாட்டேங்கிறோம், நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கிற பல விஷயங்கள்ல பெருசு சின்னது பார்க்க மாட்டேங்கிறோம். சின்னதோ பெருசோ வந்த வரைக்கும் வரட்டு, அது வரைக்கும் லாபம் தானே.
அப்படின்னு சொல்லி போறோமா இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் மார்க்கத்துல திங்க் பண்ணாதான் சின்னதுகளை கொண்டு மார்க் ஏறும். ரெண்டு ரெண்டு மார்க்கும் அடிச்சாண்டு வைங்க, ஐம்பது கேள்வி ஏதோ நூறு மார்க் அடிச்சு போயிரும். இருபது அதுல ஒரு ரெண்டு தப்பா போனா கூட ஒரு ஒரு தொண்ணூத்தி ஆறு மார்க் கிடைச்சு போயிரும். இருபது கேள்வி மார்க் ஒண்ணு அடிபடிச்சுன்னு வைங்க, டோட்டல் அவுட்டா போயிரும். அதனால சின்னதுலதான் என்ன செய்யும், சிறு துளி பெருவெள்ளம்ங்கிறான். அப்ப சிறு சின்னதான சின்னதான மார்க்கத்திலையும் பார்க்க கூடாது, உலகத்திலையும் பார்க்க கூடாது. அதனால விரலை சேர்க்கிற சின்னதா இருக்கட்டும், விட மாட்டோம். ஏன் விட மாட்டோம்? மார்க்கத்துல இருக்குதா இல்லையா, அதான் கேள்வி. இப்ப நான் என்ன கேட்கிறேன், அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் தானே?